Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அடுப்பு வச்சிட்டேன், கடாயை வச்சுருக்கேன். நம்ம செய்ய போகிறது இன்றைக்கி வேர்க்கடலை Burfi தாங்க. சரிங்களா? 2 கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஒரு கப்பு போட்டுடலாம். ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இதை வறுத்துக்கலாங்க. இந்த தூள் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வந்துடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு இதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள் வருது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஆற வச்சு தோல் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. வறுத்து தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம வெள்ளை காசிக்கலாம். வெல்லம் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். 2 கப்பு வேர்க்கடலை எடுத்தோம். இப்போ ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அடுப்பு இன்னும் பற்ற வைக்கலாம். ஒரு அரை கப்பு, எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோம் அதே கப்பில் அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். முதல் இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கம்பி பாகு அளவு நம்ம காசுனாங்க. முதல் இதை கொஞ்சம் கரைஞ்சதும் வடிகட்டு அதுக்கப்புறமா பாகு காசிக்கலாம். இப்போ இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது 1-2 பல்லில் அடிப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதையும் அரைச்சிட்டு வந்துட்டு அது கரையிட்டோம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொரகொரப்பாக அரைச்சின்னு வந்துட்டேன். ரொம்பவும் மைய அரைக்க தவிர கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இது ஒரு ஓரம் வச்சிருவோம். வெல்லமும் இப்போ நம்மளது நல்லா கரைஞ்செடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அந்த மாதிரி நான்ஸ்டிக் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுருண்டு வரத்துக்கு சரியாக இருக்கும், அடி பிடிக்காது. இப்போது இதை ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம காய்ச்சிக்கலாங்க. பார்க்கலாம். பாருங்கள், வெல்லம் இப்போது நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஒரு கம்பி பதத்து அளவுக்கு வந்துடுதுங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை பொடிச்சு வச்சது போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். கிண்டிக்கிட்டே இருங்க. அது மாதிரி ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக தான் இருக்கேன். இப்போ இது நல்லா திரண்டு வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுது பாருங்கள், எவ்வளோ குயிக்காக. இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஸ்டேஜில் ஒரு 1/4 கப்பு நம்ம Milk பவுடர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போது Milk பவுடர் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். Milk பவுடரு லாஸ்ட் ஸ்டேஜில் போடுங்க. பாருங்கள், சூப்பராக ஆயிடுத்துங்க. பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை இப்போ நம்ம ஒரு பட்டர் பேப்பர் போட்டு உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு பட்டர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம் சூட்டோட.
நல்லா வெண்ணெய் மாதிரி வருது. இப்போ இதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக கொஞ்சம் முந்திரி பதாமு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் கொப்பரைத்தூள், டிசிக்கிட்டட் கோகோனட் கொஞ்சம் தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் ஆறி வரட்டும். அப்புறம் அதை கட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு அரை ஹவர் ஆகிடுத்து, நல்லா செட் ஆகிடுத்து இது. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுன அப்புறம் கட் பண்ணுங்கள். உடனே கொண்டு கட் பண்ணிங்கன்னா வராது. எவ்வளோ மெலிசாக வேணுமோ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. மற்றதையும் கட் பண்ணிடுறேன், பார்க்கலாம். சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான ஒரு வேர்க்கடலை Burfi செஞ்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குட்டீஸுங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் வேணுன்னா வெல்லம் நான் ஒரு கப் எடுத்தேன். வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை கூட அதே அளவு ஒரு கப்பு சர்க்கரை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.